ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vithi's home channel. நம்ம சேனலை வந்து இன்றைக்கி என்னென்ன வீடியோ கொடுத்துருக்கேன்னா, ஒரு Recipe video கொடுத்துருக்கேன். தைப்பூசம் அன்றைக்கி நம்ம வீட்டில் எப்படிலாம் நம்ம சாப்பாடு பண்ணோம், அப்புறம் வெத்தலை தீபம் எப்படிலாம் போட்டிருக்கேன், அதுக்கு நான் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து ஆதரவு கொடுத்த எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வந்ததுக்கு ரொம்பவே ஹாப்பி. எஸ்பெஷலி எனக்கு முருகனுக்கு வந்து அந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். கரெக்டாக இன்றைக்கி தைப்பூசமும் செவ்வாய்க்கிழமை வந்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். நான் வந்து என்ன மாதிரி முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம்லாம் வச்சேன்னு சொல்லி இந்த வீடியோவில் இருக்கும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து குக்கரில் வந்து சுண்டலை வந்து வேக வச்சுட்டு விசில் தம் போட்டுட்டு விசில் போட்டு போயிட்டு கரெக்டாக குளிச்சுட்டு வந்துட்டு சாரீலாம் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அழகாக வெந்துருச்சு. வந்தோடனே அதுக்கு தான் தாளிப்பு. சாப்பாடு ஒரு பக்கம் ஒலை ஊற்றி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து சுண்டல் வந்து தாளிச்சிட்டேன். எப்பயும் போல் ஒரு சின்ன தாளிப்பு தான். நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து வரமிளகா, உப்பு போட்டு நல்லா தாளித்து, இது வந்து டேஸ்ட்டு பார்க்கக்கூடாதுல்ல, ஸோ வந்து லைட்டாக மட்டும் உப்பு போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம Recipe video சொன்னால் சாம்பார் தான். ஒரு சில ரெண்டு சிஸ்டர்லாம் சாம்பார் வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த சாம்பார் நம்ம வீட்டில் நம்ம எப்படி சாம்பார் போடணுன்னா இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன தேவை வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டுலாம் நான் என்ன பண்ணுவேன், கல்யாண புதுசாக எல்லாமே ஒட்டுக்கா போட்டு வேக வச்சு கொல கொலன்னு ஆக்கிடுவேன். அதாவது வெஜிடபிள்ஸ் எது சாம்பார் அது பருப்பு எதுனே தெரியாது, அந்த மாதிரி இது பண்ணிடுவேன். அந்த தவறு மாதிரி நீங்களும் இப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் என்னென்ன சின்ன சின்ன டிப்ஸு கொடுத்துருக்கேன், அதுக்காக நான் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். நான் எப்படி பழகிக்கிட்டேன்னா, வடைச்சட்டியில் வந்து வடைச்சட்டியாக ஒரு ஏதாவது சட்டியில் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையான காய்கறிலாம் போட்டுக்கோங்க. நான் வந்து கத்திரிக்காய், கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி போட்டு அதில் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சாம்பார் தூள் சக்தி பிராண்டில் யூஸ் பண்ணுங்க. உண்மையிலேயே சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கல்யாண மண்டபத்தில் சாப்பிடுவோம் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண மண்டபத்தில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சக்தி மசாலா பிராண்ட் வந்து சாம்பார் தூள் யூஸ் பண்ணுங்கள். அதோட கொஞ்சம் கல் உப்பு மட்டும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா அந்த சாம்பார்னாவே அந்த காய் வந்து தனித்தனியாக தெரிஞ்சால் தான் சாம்பாரோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா ஜூஸியாக நல்லா சூப்பராகவே இருக்கும். இதோட சின்ன டிப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் கோயிலில் வந்து சாம்பார் பண்ணுவாங்க. அப்போது ஒரு சில டிப்ஸ்லாம் நான் கேட்டு வச்சுக்கிட்டேன். அதனால தான் நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு சில புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அந்த கொதிக்கும் போதே இதையும் சேர்த்துக்கோங்க. சைடு பை சைடாக பருப்பையும் வேக வச்சுட்டு, அது இந்த பருப்பை நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, துவரம் பருப்பு, 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, லைட்டாக அரை ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தனா ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி கூட. நம்ம விளக்கெண்ணெய் வந்து இன்டேக் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த சாப்பாடு சேர்க்க முடியுமோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா அதுக்குள்ளே இந்த நம்ம காய் வேக வச்சு வச்சுருக்கோம், அது நல்லா வெந்து வந்திருக்கும். அதோடு இந்த பருப்பையும் சேர்த்து கலரி விட்டுட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு தான்.
நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதோட கடுகு, வெந்தயம், சீரகம் மூணையும் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. சில பேர் வந்து அந்த வத்தல்லாம் வச்சுருப்பாங்க, தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக வந்து நம்ம வெந்தயம் இந்த மாதிரி போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். 2 பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய், கொஞ்சோண்டு வாசத்தை கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பு காய் கூட சேர்த்து இறக்கணும்னா சூப்பரான சாம்பார் ரெடி. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை போட்டு கொதிக்க விடக்கூடாது. அந்த அந்த மல்லியில் வந்து வாசம் இருக்காது. அதுக்காக இது போட்டோன்னே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டிலே சாம்பார் வந்து சட்டி சட்டியை வச்சாலும் தீர தீர போயிடும். எங்கள் வீட்டிலலாம் ரொம்பவே தீர்ந்து போயிடும். அப்புறம் வந்து சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடைக்கு வந்து உளுந்து நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் பாயாசம் சைட் பை சைடாக ரெடி பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து வறுத்த சேமியா கிடைக்கல, அதனால் வெறும் சேமியா வந்து நெய் ஊற்றி 2 ஸ்பூன் நெய் ஊற்றி டோஸ்ட் பண்ணிக்கிருந்தேன். அப்படியே வந்து மாவு பேட்டர் அரைக்க வச்சுட்டேன். மாவு பேட்டர் அரைக்கும் போதே வந்து கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்துருங்க. தண்ணி தெளித்து அரைக்காதீங்க. ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். விசேஷ நாளாகவே என்னென்னா நம்ம வீட்டில் வந்து மா இலை தோரணம் தான் கட்டுவோம். முதல்ல நான் மாதத்தில் ஒரு நாள் வந்து மாற்றிடுவேன். இப்போ வந்து சுத்தமாக மாற்றவே முடியலை. என்ன தெரியல, என்ன ஏதாவது ஒன்றா உடனே முடியாமல் போயிடுதா இல்லை என்னன்னே தெரியலை. சரி, நீ தைப்பூசமாக வேறு செவ்வாய்க்கிழமையாக வேறு இருக்கனால அதை வந்து மா தோரணம் வந்து கட்டிடலாம்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிக்கிறேன். சைட் பை சைடாக அந்த பால் சேமியாலாம் வெந்துருச்சு. அது வந்து ஒரு சின்ன தாளிப்பு தான். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், நெய். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் பழம், 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரவும் நம்ம வேக வச்ச சேமியா பால்லாம் இருக்குது அதோட சேர்த்து கலந்து எடுத்தோம்னா சூப்பரான பாயாசம் ரெடி. இப்படி சூப்பரான பாயசம். இந்த பாயசம் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலில் பண்ணுவாங்க. தேங்காய் பூலாம் அரைச்சி சேர்ப்பாங்க. உண்மையாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சரி வீட்டில் ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். வீடே நல்லா கம கமன்னு இருந்துச்சு. இந்த வடை பாயாசம் இதெல்லாம் பண்ணும்போது வீடு சுற்றி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபு, நல்ல ஒரு இதாகவே இருந்துச்சு. நான் சைட் பை சைடாக வந்து உளுந்த வடையும் போட்டு, இந்த உளுந்த வடை நான் எப்படி பண்ணேன்னா மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. அதோட வந்து 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து சீரகமும் மிளகும் வந்து தட்டி போட்டு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம எதுவுமே உப்பு நம்ம டேஸ்ட்டு பார்க்க மாட்டோம். ஆனால் குத்து மதிப்பாக போட்டே ஆனால் டேஸ்ட்டு வந்து எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. நம்ம சாதாரணமாக பார்த்து பார்த்து பண்ணுறப்ப கூட அந்த டேஸ்ட்டே உண்மையிலே இருக்காது. இந்த மாதிரி விரதம் பண்ணும்போது தான் ஏன்னா நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன். அமாவாசைக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விரத சாப்பாடு சமைக்கும் போது தான் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு மட்டும்தானே இல்லை உங்களுக்கு அப்படி தான் இருக்குமா என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சாப்பாடு வந்து சாமிக்கு எடுத்து வச்சுட்டு வடை நெய்வேத்தியத்துக்கு வந்து வடை, அப்புறம் வந்து பாயசம், சுண்டல் எடுத்து வச்சுட்டு மா இலை தோரணம் வந்து வாசலை கட்டி விட்டாச்சு. இந்த மாதிரி கட்டி விட்டால் தான் வீடே வந்து கலகலன்னு அழகாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்கும்.
இப்போலாம் கட்டினா தானே அது ஸ்பெஷல் டேவுனே தெரியுது. அப்புறம் அப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து சின்னதாக வேலை இருக்குன்னு சொல்லுவோம். அப்பா வரேன்னு சொல்ல அம்மா ஃபோன் அடிச்சு சொன்னாங்க. சரி அம்மா அப்பாவுக்கும் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு வடையும் கொஞ்சமாக பாயசம் தான் கொடுத்து விட்டுருந்தேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து பாயசம் பிடிக்காது சொல்லுவாங்க. சரி அதனால் கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து பாயசம் கொடுத்து விட்டுருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு முருகனுக்கு வந்து 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் பால் அபிஷேகம், அப்புறம் தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம். பால் அபிஷேகம் எதுக்காக பண்ணோம்னா, இந்த பால் மாதிரி நம்ம மனசு நல்லா தெளிவாக இருக்கணும், அந்த மாதிரி நினச்சி சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே கொடுப்பான் ஐயா முருகன். அப்புறம் தயிர் அபிஷேகம், எந்த ஒரு நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு இதில் சேர்க்காம வந்து நம்ம வந்து தயிர் மாதிரி உறையவே மாட்டோம். அதனால் எந்த கஷ்டமும் நீங்கள் நினைக்காதீங்க, இந்த கஷ்டம் வந்துருச்சே நம்ம வந்து இப்படி ஃபீல் பண்ணணும் அப்படி நினைக்காதீங்க. தேன் அபிஷேகம் வந்து நம்ம வாழ்க்கை எப்பவுமே தித்திப்பாக இருக்கணும். கண்டிப்பாக நம்ம அந்த ஐயன் முருகனை வழிபடுறோம். கண்டிப்பாக நம்ம இந்த தேன் எவ்வளோ இனிப்பாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் இனிப்பு வந்து சேரும். என்னடா இது பண்ணிக்கிட்டே இருக்குமே நமக்கு வரவே மாட்டேன்னு நினைக்காதீங்க. வெத்தலை தீபம் இன்னும் வரையுமே கொஸ்டின் கேட்குறீங்க, எப்படி தான் எந்த டயத்தில் போடணும் அப்படின்னு. 3 ஹோரை டைம் இருக்கும் செவ்வாய்க்கிழமை காலைல 6 to 7, மதியம் வந்து 1 to 2, night வந்து 8 to 9. நான் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தைப்பூசனால மதியம் டயத்தில் தான் போட்டேன். மெயினாக நான் மித்த நாளாக எப்போ போடுவேன், நைட்டு போடுவேன். 8 to 9 வந்து போட ரொம்பவே எனக்கு அந்த டே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். தைப்பூசனால மதியமே சாமி கும்பிடலாம் சொல்லிட்டு 1 to 2 அந்த டயத்தில் தான் வந்து வெத்தலை தீபம் போட்டு தூபம் காமிச்சு தீபம் காமிச்சு நல்லா வழிபட்டு முடிச்சு மனசார சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். முருகன் நமக்கு என்றைக்கு கை கொடுக்கணும்னு நினைப்பாரோ அப்போ கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம இப்போ கொடுக்கல அப்போ கொடுக்கல, நம்ம அதுக்காக நம்ம வந்து நம்ம சாமி கும்பிட்றதில்ல. நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்குது, நம்ம வீடு வந்து நல்லா பாசிட்டிவ் தாட்டில் இருக்குது, அதுவே போதும். முருகன் வந்து கண்டிப்பாக கொடுக்குவார்னு ஒரு நம்பிக்கையில் தான் எல்லா பூஜையுமே நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அப்பா ஃபோன் அடிச்சிட்டாங்க, நான் வரேன் அப்படி வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான் பாப்பா அம்மாச்சி எல்லாருமே சாமி கும்பிட்டு நெத்தியில் வந்து திருநீர் அப்புறம் குங்குமம்லாம் வச்சுட்டு எல்லா இடத்துலையுமே காமிச்சாச்சு. பூஜை ரூமாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலு வாசல் எல்லாத்தையும் காமிச்சிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு 2 நிமிஷம் வந்து இந்த ஓம் முருகா ஓம் முருகா சொல்லிக்கிட்டே இருந்தோம். உங்களால் எந்த பாராயணம் பண்ண முடியல, எனக்கு அந்த கந்த சஷ்டி கவசம் தெரியலை, கந்தகுரு கவசம் தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் முருகா அந்த மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். முருகனுக்கு அந்த பிடிச்ச மந்திரமே அந்த முருகாவில் வந்து அவ்வளோ இது இருக்குது. அப்பா வந்துட்டே சொல்லுவோம், வேகமாக அப்பா பார்க்க கிளம்பிட்டேன். வந்துட்டு வீட்டுக்கு கூட அப்பா வரல, ஜங்ஷன்லேயே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அப்பா போகிற வரைக்கும் கொஞ்சம் ட்ரெயின் ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்திருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு அப்பா பாசிட்டிவ் தாட்டில் சொல்லியிருந்தாங்க, வடை சூப்பராக இருக்குது அப்படின்னு. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் காக்காவுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்து உண்மையாக நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. அப்போ தான் விரத சாப்பாடு இந்த சாமிக்கு படைக்கிற சாப்பாடுன்னு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் நேற்று வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்பா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்பாவை ட்ரெயின் ஏற்றி விட ட்ரெயின் போகிற வரைக்கும் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன மாதிரி யாராவது இருப்பீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ட்ரெயின் எனக்கு கண்ணுக்கு தெரியாதப்போ தான் அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பி வந்திருந்தேன். வந்ததுக்கப்புறம் சரி விரதம் சாப்பாடுனால ஃபஸ்ட்டு காக்காவுக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிடலாம்னு சொல்லிட்டு காக்காவுக்கு வந்து நம்ம என்னென்ன சாப்பிடுவோமோ அது ஃபுல்லாக இலையில வச்சுட்டேன். சாப்பாடு, சாம்பார், அப்புறம் சுண்டல், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து காலிஃப்ளவர் வறுவல் பண்ணியிருந்தேன். அப்பளம், பாயாசம், வடை எல்லாமே பண்ணி காக்காவுக்கு போய் வச்சுட்டு வந்தாச்சு. மாடியில் போய் காக்காவுக்கு வந்து வச்சுட்டு வரலான்னு கிளம்புனா மாடியில் சரியான வெயிலாக இருந்துச்சு. பரவாயில்ல, காலையிலையும் செருப்பு போட்டு போக முடியல, காக்கா சாப்பாடை வைக்கிறனால. அதனால் வெயிலில் போய் டக்குன்னு வச்சுட்டு அப்புறம் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டாச்சு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா தைப்பூசத்தை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. வெத்தலை தீபம் போட்டதுக்கப்புறம் வெத்தலை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. அது கால்படாத இடத்துல போட்டுருங்க, இல்லைன்னா ஓடுற தண்ணியில் விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்புறம் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக அந்த இலையிலேயே பாயசம் ஊற்றி அப்பளம் போட்டு நொறுக்கி சாப்பிடும்போது அம்போட டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க, மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நீ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.